மக்களை, இந்த ஒரு பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு பெரிய இளைஞர் கூட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு ஊழல் முறைகேடை வெளியே கொண்டு வந்துட்டோம் அப்படிங்கிற பெருநம்பிக்கையில் பார்த்தீங்கன்னா ஓடி ஒளியும் திமுக அப்படிங்கிற ஹேஷ்டேக் போட்டு பெருசாக கொண்டாடி கொண்டிருந்தாங்க. நிறைய விஷயங்களை எடுத்து போட்டு பெருசாக டிஸ்கஸ் பண்ணாங்க. எவ்வளவோ ஊழல் பண்ணியிருக்கீங்கயா, எங்களால் எதுவுமே பண்ண முடியல, ஆனால் அந்த டாஸ்மார்க் வழக்கில் நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி மிக தீவிரமாக கொண்டாடி கொண்டிருந்தாங்க. அத்தனை பேரோட மனசில் இடி விழுகிற மாதிரி நீதிமன்றத்தோட உச்சநீதிமன்றத்தோட ஒரு தீர்ப்பு வந்துச்சு. இடைக்கால தடை, இந்த வழக்கை விசாரிக்க கூடாது அப்படிங்கிற தீர்ப்பு வந்துச்சு. இவ்வளவு பெரிய முறைகேடு வழக்கை ஏன் விசாரிக்க கூடாது, இன்னும் கொஞ்சம் விசாரிச்சாதானே இந்த வழக்கோட அடுத்த கட்டம் போக முடியும். அத்தனை பேரையும் கைது பண்ணி நீதி விசாரணை முன்னாடி நிப்பாட்டி அத்தனை பேருக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறதுனால நீதிமன்றத்தோட வேலை. நீதிமன்றம் ஏன் இந்த முடிவெடுத்துச்சு அப்படின்னு சொல்லி நம்மள நிறைய பேருக்கு நிறைய கோபங்கள், நிறைய ஆத்திரங்கள், நிறைய வருத்தங்கள், நிறைய விமர்சனங்கள் இருந்துச்சு. எனக்கு அதெல்லாம் எதுவுமே இல்லை. நான் கொஞ்சம் அமைதியாக அந்த வழக்கில் ஏன் உச்சநீதிமன்றம் இந்த முடிவு எடுத்துச்சு அப்படிங்கிறத நான் மிக தீவிரமாக ஆராய்ச்சி பண்ணி ஒரு பதிவு கொடுக்கணும்னு நினச்சேன். அந்த ஒரு பதிவு தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் இந்த இடத்துக்கு வர்றதுக்கான காரணம் என்ன, இங்கே மிகப்பெரிய தப்பை பண்ணது யார், எல்லாத்த பற்றியும் தெளிவாக ஆழமாக இந்த ஒரு பதிவில் பார்த்தலாம். ஒன் பை ஒன்னாக ஆழமாக பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களே, ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட்டில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த மாதிரி இடைக்கால தடை தமிழ்நாடு அரசு கேட்டாங்க, டாஸ்மார்க்கும் சேர்ந்து கேட்டாங்க. அந்த இடைக்கால தடை மறுக்கப்பட்டுச்சு. மறுக்கப்பட்டதுனால தான் வழக்கு இவ்வளவு தீவிரமாக விசாரிக்கப்பட்டுச்சு. ஆல்ரெடி ஒரு இடைக்கால தடையில் இடியோட செயல்பாடு காரணமாக தான் அந்த இடைக்கால தடை மறுக்கப்பட்டது, எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் உச்சநீதிமன்றத்தில் இடியோட செயல்பாடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத அடுத்தடுத்த பாயிண்டில் பார்க்கலாம். நம்பர் ஒன், இடி ஹைகோர்ட்டில் சரியாக செயல்பட்டிருக்கு, இது என்னுடைய முதல் பாயிண்ட். இப்போ ரெண்டாவது, அப்போ அந்த ஹைகோர்ட் எதிர்த்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசும் டாஸ்மார்க்கும் உச்சநீதிமன்றம் போகிறாங்க. உச்சநீதிமன்றம் கோடை விடுமுறையை நோக்கி போக போகுது, இந்த வழக்கை எப்படியாவது சீக்கிரமாக ஹியரிங் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி தன்னாலான முனைப்புகள் அத்தனையுமே எடுக்கிறாங்க. எடுத்து இந்த வழக்கை ஹியரிங் கொண்டு வராங்க. அதாவது இப்போ நம்ம விட்டுட்டோம்னா அடுத்த ஒரு மாதம் இடி மிகப்பெரிய லெவலில் சர்ச் பண்ணும், மிகப்பெரிய நபர்களை கைது பண்ணும், மிகப்பெரிய நபர்களுக்கு சம்மன் அனுப்பும். இப்போ நம்ம விட்டோம்னா இனிமேல் தடுக்கவே முடியாதுங்கிறது அமலாக்கத்துறையோட இந்த செயல்பாடுகளை பார்க்கும்போது தமிழ்நாடு அரசு பயந்து இந்த வழக்கை மிக தீவிரமாக விசாரணை கொண்டு வராங்க அப்படிங்கிறது இடிக்கு நிச்சயமா தெரியும். தெரிஞ்சும் ஏன் கோட்டை விட்டீங்க அப்படிங்கிறது என்னுடைய ரெண்டாவது பாயிண்ட். இப்போ மூணாவது பாயிண்ட், ஒரு வழக்கு அப்படிங்கிறது வாத பிரதிவாதங்கள் அடிப்படையில் மட்டும்தான் அந்த வழக்கோட தீர்ப்புகள் வரும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசும் டாஸ்மார்க்கும் மிகப்பெரிய லெவலில் கரெக்டான வாதங்களை முன் வச்சாங்க. அதற்கு கவுண்டர் அட்டாக் கொடுக்குற வகையில் இடி தன்னுடைய வாதங்களை முன்வைக்கல. இடி வச்ச வாதத்தை நீதிமன்றத்தில் பார்த்து நீதிமன்றத்தில் இருந்த அத்தனை பேரும் சிரிச்சிருக்காங்க. இந்த உண்மை யார் உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்த்தது? இன்றைய நாளிதழ் தினமலர் நாளிதழை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த உண்மையை போட்டிருப்பாங்க. இது என்னுடைய மூணாவது பாயிண்ட். இப்போ நாலாவது பாயிண்ட், அப்படி என்னப்பா வாதங்களை முன் வச்சாங்க, எதனால அந்த தீர்ப்பு வந்துச்சு அப்படிங்கிற கேள்வி கேட்டிங்கன்னா மூணே மூணு வாதத்தை முன் வச்சாங்க. முதல் வாதம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எஃப்ஐஆர். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த எஃப்ஐஆர் அப்படிங்கிற விஷயத்தில் பல்வேறு வகையான எஃப்ஐஆர் சொல்கிறாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு சொல்கிறாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு சொல்கிறாங்க. ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா பழைய எஃப்ஐஆர் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துடலாம். பழைய எஃப்ஐஆர் அடிப்படையில் இடி இந்த வழக்குள்ள வந்திருக்கு அப்படிங்கிறது இடி சொல்கிற வாதம். ஆனால் அந்த பழைய எஃப்ஐஆரில் எந்த இடத்துல சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிற கேள்வியை நீதிமன்றத்தில் கபில் சிபல் போன்ற மூத்த வழக்கறிஞர்கள் எழுப்புனாங்க. இதற்கு ஈடிக்கு அங்கே பதில் கிடையாது. நம்பர் ஒன். நம்பர் டூ பார்த்தீங்கன்னா இந்த எஃப்ஐஆர்லாம் நாங்கள் எதற்காண்டி போட்டிருக்கோம்னா இந்த நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய இவங்கெல்லாம் ஊழல் பண்ணியிருக்காங்க, இவங்கெல்லாம் டாஸ்மார்க்கில் வேலை செய்யக்கூடிய கீழ்நிலையில் வேலை செய்யக்கூடிய விற்பனையாளர்கள், இந்த விற்பனையாளர்கள் சட்டத்துக்கு புறம்பாக ஊழல் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி தான் இவங்க மேலே ஊழல் வழக்கை போட்டிருக்கோம். ஆல்ரெடி அவங்க தப்பு பண்ணிட்டாங்கிற ஊழல் வழக்கை தான் நாங்கள் விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் ஏன் உள்ள வரீங்க? நீங்கள் உள்ளே வந்ததற்கான காரணம் என்ன? உங்களை உள்ள வர்றது யார் அனுமதிச்சா? உங்களை யார் உள்ள கூப்பிட்டா? இந்த கேள்வி எதற்காவது அமலாக்கத்துறையிட்ட பதில் இருக்கா அப்படிங்கிற கேள்வியை நீதிமன்றத்தில் கேட்டாங்க. அமலாக்கத்துறை கள்ள மௌனம் சாதித்தது அப்படிங்கிறது என்னுடைய ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட், இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா பணி செய்கிறவங்க, அதாவது இந்த முறைகேடை செஞ்சவங்களை நீங்கள் விசாரிங்க, எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. டாஸ்மார்க் நிறுவனத்துக்குள்ள ஏன் உள்ள வந்தீங்க அப்படிங்கிற கேள்வி கேட்குறாங்க. இந்த நிறுவனத்துக்குள்ள உள்ள வந்து இந்த நிறுவனத்தில் இருந்த பணியாளர்கள் அத்தனை பேரோட தனிப்பட்ட தகவல்கள் அத்தனையுமே நீங்கள் ஏன் ப்ரூஃபாக எடுத்துட்டு போனீங்க? தனிப்பட்ட தகவல்களை ஏன் ஜெராக்ஸ் எடுத்தீங்க? தனிப்பட்ட தகவல்கள் அத்தனை தகவலையுமே ஏன் பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு போனீங்க அப்படிங்கிற மிக முக்கியமான கேள்வி கேட்டாங்க. இதற்கும் நீதிமன்றத்தில் ஈடிட்ட பதில் கிடையாது. ஸோ இங்கே மூணு கேள்வி கேட்டாங்க. பழைய எஃப்ஐஆர் அடிப்படையில் உள்ள வந்திருக்கீங்க, சட்டவிரோதமாக பணப்பரிமாற்றம் நடந்திருக்குது, ஏதாவது ஆவணம் இருக்கா, ஏதாவது தரவு இருக்கா? மூணாவது, சட்டவிரோதமான பணப்பரிமாற்றம் ஆவணங்கள் எதுவும் இருந்துச்சுன்னா அந்த ஆவணங்களை இந்த கோர்ட்டில் சப்மிட் பண்ண முடியுமா அப்படிங்கிற கேள்வி கேட்டாங்க. இது எதுக்குமே ஈடிட்ட நீதிமன்றத்தில் பதில் இல்லை. அப்போ இடி என்னதான்பா பண்ணுச்சு நீதிமன்றத்தில் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இடி என்ன சொன்னுச்சுன்னா ஆயிரம் கோடி முறைகேடு நடந்திருக்குங்க இந்த வழக்கில் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாங்க. இதற்கு நீதிமன்றத்தில் இருக்கிற அத்தனை பேருமே சிரிச்சிட்டாங்க. ஆயிரம் கோடி முறைகேடு நடந்திருக்குன்னா இவ்வளவு தீவிரமாக அந்த வழக்கு எடுத்து மிக தீவிரமாக விசாரணை கொண்டு வராங்க. அப்போ இடி தரப்புலேருந்து என்ன சொல்லியிருக்கணும்? ஆயிரம் கோடி நடந்திருக்கான ஒரு ஆதாரத்தை சப்மிட் பண்ணியிருக்கணும்ல. அவங்க அடுத்த வாதத்தை என்ன முன் வைக்கிறாங்கன்னா, எல்லாத்தையும் நாங்கள் ஹைகோர்ட்டில் சொல்லிட்டோம், ஹைகோர்ட்டில் சொல்லிட்டோம். ஹைகோர்ட்டில் சொன்னதை இந்த வழக்கோட அமர்வுல கொண்டு வந்து சேர்க்கணும்ல. ஹைகோர்ட்டில் ஆதாரங்களை சப்மிட் பண்ணால் மட்டும் போதுமா? இந்த அமர்வு ஒரு முடிவெடுக்க போதில்ல, இந்த அமர்வுக்கு என்ன ஆதாரங்களை கையில் வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி கேட்டால் ஈடிட்டா அங்கேயும் பதில் கிடையாது. ஸோ ஒரு சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்திருக்குங்கிற ஆதாரம் எதுவும் இல்லாமல் யூகத்தின் அடிப்படையில் எந்த விதமான தரவும் இல்லாமல் இந்த வழக்குக்குள்ள அமலாக்கத்துறை ஏன் உள்ள பூந்துச்சு? இந்த அமலாக்கத்துறை உள்ள பூந்தது கூட எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அரசோட அலுவலகத்தில் எந்த காரணத்துக்காண்டி ரைடு விட்டீங்க? ஆயிரம் கோடி முறைகேடுல மொத்த அரசும் கரப்டா இருக்குங்கிற ஆவணத்தை சப்மிட் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுங்களேன். சப்மிட் பண்ணி நாங்கள் உள்ள போனோம், இவர் மேல தப்பு இருக்கு, இவர் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் செஞ்சாரு, இந்த நாற்பத்தி ரெண்டு எஃப்ஐஆர்ல பத்து எஃப்ஐஆர் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் பண்ணியிருக்காங்க, இவங்களோட லிங்க்ல பாத்தீங்கன்னா டாஸ்மாக் இருக்கக்கூடிய உயரதிகாரிகள் நிறைய பேர் சம்பந்தப்படுறாங்க, அத்தனை பேருமே கரப்டரா இருக்காங்க அப்படிங்கிற ஆதாரங்களை நீதிமன்றத்தில் சப்மிட் பண்ணியிருந்தீங்கன்னா நீதிமன்றம் இடைக்கால தடைங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. ஸோ இப்போ நீதிமன்றம் முன்னாடி என்ன தரவுகள் இருக்கு? நீதிமன்றம் என்ன பார்க்குது? ஓ, பழைய எஃப்ஐஆர்ல உள்ள போயிருக்காங்க, உள்ள போன எஃப்ஐஆர்ல சட்டவிரோத பண பரிமாற்றங்கிறது ப்ரூஃப் செய்யப்படல, உள்ள போன எஃப்ஐஆர்ல பார்த்தீங்கன்னா சம்பந்தப்பட்ட நபர்களை விசாரிக்காம மொத்த அலுவலகத்தையுமே இவங்க கட்டுப்பாட்டில் வச்சிருக்காங்க.
மொத்த அலுவலகத்துக்குள்ளேயுமே இவங்க சோதனை பண்ணியிருக்காங்க. அப்போ வரம்பு மீறி செயல்பட்டிருக்காங்க. வரம்பு மீறி செயல்படும் போது பார்த்தீங்கன்னா இடைக்கால தடை அப்படிங்கிற வார்த்தையை தான் பயன்படுத்த முடியும். ஏன்னா நீங்கள் வரம்பை மீறலைங்கிற ஆதாரங்களை தரவுகளை ஏன் சப்மிட் பண்ணல? இந்த வழக்கு இவ்வளவு தீவிரமாக விசாரிக்கப்படுது, இவ்வளவு தீவிரமாக தமிழ்நாடு அரசு இந்த வழக்கை கொண்டு போது, உங்களுடைய அமலாக்கத்துறை ஊழியர்கள் பார்த்தீங்கன்னா ஆகாஷ் பாஸ்கரன், ரித்தீஷ்னு சொல்லி தலைமறைவு குற்றவாளிகளை தேடிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளவு தீவிரமாக அந்த வழக்கில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நீதிமன்றத்தில் குற்றங்களை உறுதி செய்ய வேண்டிய நீங்கள் ஏன் பின்வாங்கினீங்க? நீங்கள் ஏன் ஆதாரங்களை சப்மிட் பண்ணல? இப்போதாங்க எங்கள் தலைவர் ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க, இவங்க அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுப்பாங்க, பின்னாடி சேர்ந்துப்பாங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. உங்களை நம்பணுமே, தமிழ்நாடு மக்களாக இருக்கக்கூடிய நாங்கள் உங்களை நம்பணுமே, உங்களை நம்பி ஹேஷ்டாக் போட்டு ட்ரெண்ட் பண்ணி நீங்கள் நிச்சயமாக நீதியை வாங்கி தருவீங்க நம்பணுமே. குறைந்தபட்சம் நீங்கள் பல வழக்கில் உங்களுடைய செயல்பாடுகள் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, இந்த வழக்கை நீங்கள் சரியாக எடுத்துகிட்டு போறீங்கன்னு உங்களை நம்பணுமே, ஏன் எங்களை ஏமாத்துனீங்க? உயர்நீதிமன்றத்தில் சரியாக செயல்பட்ட நீங்கள் உச்சநீதிமன்றத்தில் சரியாக செயல்பட வேண்டிய கட்டாயத்தில் இருக்க வேண்டிய தருணத்தில் ஏன் கோட்டை விட்டீங்க? இவங்க சொன்ன எதுக்காவது உங்கள்கிட்ட தரவை நீதிமன்றத்தில் சப்மிட் பண்ணியிருந்தா நீதிபதிகள் இந்த முடிவுக்கு நிச்சயமாக வந்திருக்க மாட்டாங்க. ஏன் அந்த விஷயத்தை செஞ்சீங்க? வேத்து விறுவிறுத்து உங்களுக்கு எதிராக கேள்வி கேட்குறோம். ஏன்னா எங்களுடைய ஆதங்கள், எங்களுடைய கோபங்கள் அவ்வளோ இருக்குது. ஒரு ஊழல் முறைகேடை வெளியே கொண்டு வந்துடலாம், கொண்டு வந்து நிச்சயமாக மக்களுக்கு அரசு மேலே ஒரு நம்பிக்கை ஏற்படுத்திடலாம், ஊழல் அமைச்சர்களை அம்பலப்படுத்திடலாம், ஊழல் அப்படிங்கிறது இந்த அரசாங்கத்தில் ஒரு பயத்தை ஏற்படுத்திடலாம்னு சொல்லி பெருநம்பிக்கையோடு அந்த வழக்கை ஒரு இளைஞர் சமுதாயம் கையாண்டுச்சு. ஒரு இளைஞர் சமுதாயத்துக்காண்டி இந்த வழக்கோட வாத பிரதிவாதங்களில் சரியான வாதத்தை முன் வச்சிருக்க வேணாமா? ஏன் கோட்டை விட்டீங்க அப்படிங்கிறதான் என்னுடைய பிரதானமான கேள்வியாக இருக்குது. ஸோ மக்களை இங்கே நம்ம உச்சநீதிமன்றத்தை குறை சொல்கிறதோ தமிழ்நாடு அரசை குறை சொல்கிறதோ நம்ம வேலை கிடையாது. இவங்கெல்லாம் சரியாக இருந்திருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இடி தன்னுடைய வாதத்தில் சொதப்பிருச்சு, அதனால தான் இப்படிப்பட்ட தீர்ப்பை வாங்கியிருக்கு. இது வெறும் இடைக்கால தடை தான். கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா சரியான வாதங்களை இடி தரப்புலேருந்து முன் வச்சாங்கன்னா நிச்சயமாக அந்த இடைக்கால தடை அகற்றப்பட்டு இந்த வழக்கு மிக தீவிரமாக விசாரிக்கப்படும். ஆனால் கொஞ்ச நாளைக்கு, கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதத்துக்கு இந்த வழக்கில் எந்த விதமான முன்னேற்றமும் இருக்காது. அது வரைக்கும் நம்ம அமைதியாக தான் இருக்கணும். கடைசி வாய்ப்பை சொதப்பிட்டாங்க சொதப்பிட்டாங்க அப்படிங்கிறத பொது வெளியில் கொண்டு வந்து வச்சுட்டோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இடி தன்னுடைய கையில் இருக்குது. இந்த வழக்கை லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுறதும் ரைட் ஹேண்டில் டீல் பண்ணுறதும். அதை சொல்லிட்டு இந்த வீடியோ நான் என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணால் டிவிகே சார்ந்த மிக முக்கியமான பல பதிவுகளை பார்த்துட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.